ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சென்னையில் இருக்கோங்க. மஞ்சப்பாக்கம் ட்ரக் பார்க்கிங்கில் லோடு பார்த்தேங்க, இன்னும் எதுவும் சொல்லலை. சிவகாசி தான் கேட்டிருக்கோம். அப்புறம் லோடு சிவகாசியை பக்கம் எதுவும் இல்லைங்க. அதனால் தெற்க எங்கே இருந்தாலும் தூத்துக்குடி, திருநெல்வேலி எங்கே இருந்தாலும் ஏற்றிக்கலான்னு சொல்லிட்டு கேட்டிருக்கோம். இப்போ தாங்க தூங்கி எந்திரிச்சேன். சாப்பிட்லாங்க.
வணக்கங்க, எல்லாத்துக்கும் வணக்கம். வாங்க சாப்பிட்லாம். அதான் காய் நாலு காய் போட்டு குழம்பு வச்சுருக்காங்க, அதான் வாங்க சாப்பிட்லாம்.
நாலு காய்னா அது என்னென்ன காயின்னு சொல்லுங்க பாப்பா, இப்போ நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும்.
அதுதான் இந்த சவுச்சவ் காய் ஒன்று, அப்புறம் பீட்ரூட்டு, அப்புறம் கேரட்டு, அப்புறம் மறுபடியும் உருளைக்கிழங்கு, அப்புறம் இது பீன்ஸு, எல்லா காயும் போட்டு வச்சுருக்கோம்.
ஆ ஆ பீட்ரூட் இல்லைங்கப்பா, அது கேரட்டு. ஆ
வாங்க சாப்பிட்லாம்.
நான் வேறு காலைல சாப்பிட்டு மதியம் சாப்பிட்டு இது நைட்டு இந்த குழம்பு எனக்கு என்னமோ ஒத்துரா நினைக்கிறேங்க. என்னால் பக்கத்தில் போயிட்டு ஏதாச்சும்
இல்லை இல்லை, சூப்பராக இருக்கும். யாரு சொன்னால் நல்லா இருக்காது.
போகாம எனக்கு இப்போயே நாலு காய் போட்டு ஒன்றும் இறங்க மாட்டேங்குதுங்கப்பா சாப்பாடு.
உங்களுக்கு இறங்குமா?
நைட்டுக்கு ஏதாச்சும் ஆர்டர் பண்ணிடலாங்கப்பா.
ம், அதான் நைட்டு பேசிக்கலாம் தான்.
ஆ
இன்றைக்கி லோடு ஏற்றலாம், லோடு ஏற்றலாம்ல ஐடியா இல்லையா?
லோடு என்னமாங்க, நானாங்கப்பா வேணாங்கிறேன். சொன்னால் போய் ஏற்ற வேண்டியதான்.
ம்,
பார்ப்போங்கப்பா. சொ இன்னைக்கு எப்படி சொல்கிற மாதிரி தான் நைட்டு தான் சொல்லுவாங்க.
இன்னைக்கு ஏற்றிடலாம் கண்டிப்பாக. இன்னைக்கு கண் மாதிரி ஏற்றிடலாம்.
சாப்பிடுவோங்க, அதையாச்சும் பண்ணுவோம். வெயில் வேறு அடிச்சிட்டு இருந்ததுங்க, அதனால் முன்னாடி ஸ்க்ரீன் போட்டாச்சு, பொறி வச்சு சாப்பிட்டுட்டுங்க அப்படியே போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிப்போம் பா ட்ரக்கிங் யார்டை.
வேணாம் வேணாம்,
அண்ணா இங்கே வாங்க, தண்ணி வந்துருக்குதுங்க, வாங்கலாம்.
ஒரு கேனு குண்ணா
அண்ணா அண்ணா இங்கே இங்கே இங்கே
இங்க வேணாம், पानी चाहिए?
नहीं, मेरे को अभी है।
चल ठीक है।
हाँ, कल अभी लिए थे ना शाम को इनसे।
हाँ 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 हाँ।
मैं तो आज दस दिन से खड़ा हूँ, दस दिन हो गया।
ஒன்றும் லோடு சொல்லுங்க, தண்ணி வேறு இல்லை, வாங்கி ஊற்றிக்கலாம்.
उधर मंडी घुमा के खड़ा था, तभी इधर कल लिया। बहुत बोलने लगे यार। पहले मैं अभी बीस साल पहले आते थे ना इधर, तो जल्दी कोई बोल नहीं सकता था, लेकिन अभी हिंदी तो बहुत लोग बोलते हैं।
இப்போதாங்க நம்ம அண்ணன்ட்ட தண்ணி கேன் வாங்கினோம். அப்படியே நம்ம அண்ணன்ட்ட வந்துட்டு மீன் கடை எங்கே இருக்குன்னு கேட்டோம். அண்ணா மீன் கடை எங்கே இருக்குங்க?
மீன் கடை இங்கேருந்து ஒன்று மாதவரம் மார்க்கெட் போயிடுங்க.
ஆ எவ்வளோ தூரம் போகணும்
இங்கேருந்து என்ன ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வரும், ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டர் வரும்.
இந்த ரோட்டில்?
இந்த ரோட்டில் பைபாஸில் போய் லெஃப்ட் எடுத்திங்கன்னா மாதவரம்.
ஆ சரிண்ணா
அங்கே மீன் மார்க்கெட் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சொல்லிவிடுவாங்க.
சரிண்ணா.
அப்படி இல்லை இன்னும் போகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா மணலி மார்க்கெட்டு, அது ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு.
அது எவ்வளோ தூரம் போகணும்?
ஆனால் உங்களுக்கு மாதவரம் தான் பக்கம், ஆட்டோ எல்லாமே கிடைக்கும்.
ம் ம்
இதை விட்டீங்க காலையில் அப்படின்னா புதன்கிழமைனா நம்ம மஞ்சம்பாக்கம் சிக்னல்ல ஒரு அம்மா போடுவாங்க.
ம்
அப்படி இல்லைன்னா வடமருங்கு ரூட்டில் லெஃப்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மாதவரம் ஜங்ஷன் தான் வரும்.
ம்
ஒரு ஆறரை ஏழுக்கு போடுவாங்க.
சரி சரி சரி.
இன்னும் விலை குறைவுன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் காவங்கரை போயிடணும்.
இல்லை இல்லை, இங்கேயே எடுத்துக்கலாம்.
காவங்க இங்கே எங்கன்னா போகிறது லாரி வச்சுட்டு நம்ம
காலையில் எடுத்துக்கலாம்.
ஒன்றும் இல்லை, இங்கேருந்து ஆனால் மாதவரம் ரவுண்ட்
நடந்து போகிற தூரமாக இருந்தால் போய்க்கலாம், இல்லைனா ஆட்டோவில் கம்மியாக கேட்குற மாதிரி இருந்தால் போய்க்கலாம்.
பத்து ரூபா. நான் இங்கேருந்து மாதவரம் ரவுண்டான ஆந்திரா பஸ் ஸ்டாண்டு, அங்கேருந்து பஸ்ஸு நிறைய போகுது.
சரிண்ணா.
காவங்கரை இறங்கினோடனே சிக்னல் இறங்கினோடனே லெஃப்ட்டில் ஒரு பத்து அடி தூரத்தில் மார்க்கெட்டு, மீன் மார்க்கெட்டு, பெரிய மார்க்கெட்டு.
சரி சரி.
உங்களுக்கு பிடிச்ச மீன்களை பார்த்து நீங்கள் வாங்கிட்டு வரலாம். நல்ல மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்ல?
ஆனால் மீன் நல்ல மீனாக பார்த்து நீங்கள் வாங்கிக்கணும்.
அதான் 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 குறைவாக இருக்கும்.
விலை மற்ற இங்கே விட கொஞ்சம் குறைவாக இருக்கும்.
ஆ சரிண்ணா.
சரி, காலையில் அந்த அம்மாட்ட பார்க்குறோம்.
பாருங்கள், இங்கே இதை விட விலை அங்கே குறைவாக இருக்கும்.
ஆ சரிண்ணா.
எங்கள் சிக்னல்கிட்டே இருக்க வேணாம் அந்த அம்மா.
ஆமாம் ஆமாம்.
இப்போ மஞ்சப்பாக்கம் சிக்னல் இருக்கோங்க. இந்த தண்ணி கேன் கொண்டு வந்தார்லங்க நம்ம அண்ணான்ட்ட வந்து மீன் கடை எங்கே இருக்குன்னு கேட்டோம். குழம்பு மூ ரெண்டு வேளை சாப்பிட்டு ஒரு மாதிரி இருக்குங்க, வெஜ்ஜே சாப்பிட்டு. அதனால் மீன் எடுக்கலான்னு சொல்லிட்டு கேட்டோம். இங்கே தாங்க கடை சொன்னார் சிக்னல்கிட்ட. நம்ம கடையை ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லாங்க. வந்ததுக்கப்புறம் என்ன மீன் இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறம் எடுக்கலாம். பாருங்க, லாரி கட் பண்ணுறது பெரிய விஷயங்க சிட்டிக்குள்ளே. மணி இப்போ பதினொன்றரை ஆகுதுங்க. லோடு வந்து இங்கே இல்லைங்க, சென்னையில் இல்லை, பாண்டிச்சேரி தாங்க போகிறோம். அந்த ஒரு டன் பேக் நம்ம ஏற்றிருப்போம் அந்த வேடச்சந்தூருக்கு போன மாதிரி, அதுதாங்க ஏற்ற போகிறோம். ரொம்ப டல்லுங்க சென்னையில், லோடே இல்லை. அதனால் அங்கே கேட்டுங்க நூற்றம்பது கிலோமீட்ரு எம்டி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சுங்க. ஆனால் இங்கே இருக்க தமிழ்நாட்டு வண்டிட்டெலாம் கேட்டோம்னா பார்க்கிங்கில் வந்து மூணு நாள் ஆகுது, நாலு நாள் ஆகுது. அதாவது கீழே தமிழ்நாட்டுக்குள்ளேயுமே லோடு இல்லைங்க, மேலே நார்த் சைடுக்கும் லோடு வந்து எல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னாங்க. அதனால் பார்த்தேங்க, ஒரு நாள் நின்னாச்சு. சரி மறுபடியும் இங்கே இன்னும் டைம் வேஸ்ட் பண்ணான்னு சொல்லி கிளம்பிட்டோம். நேரம் வந்துங்க இப்போ வண்டலூர் போயிட்டு வண்டலூர்லேருந்து நேராக கேளம்பாக்கங்க. கேளம்பாக்கம் போய் அப்படியே பாண்டிச்சேரி அப்படி போயிடலாம். அப்புறம் இன்றைக்கி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ரெண்டு பேர்த்த மீட் பண்ணாங்க. மீட் பண்ணி எல்லாம் பேசிட்டு அப்புறம் அப்படியே கிளம்பிட்டோம். என்னங்க மீன் தான் எடுக்கலான்னு பார்த்தோம், எடுக்க முடியல. பாண்டிச்சேரியில் போயிட்டு நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்துடலாங்க. நாளைக்கு எடுத்து ஃப்ரெஷ்ஷாக மீன் குழம்பு வச்சுருவாங்க. வண்டலூர் ஜூட்டை வந்தாச்சுங்க. இங்கேருந்து அப்படியே லெஃப்ட்டு கட் பண்ணிடுவோம்.
தூக்கம் வேறு கண்ணை கட்டுதுங்க. லெஃப்ட் கட் பண்ணோம்னா அந்த கேளம்பாக்கிற ஊர், அந்த கேளம்பாக்கன்னு நினைக்கிறேங்க, அந்த ஊருக்கு வந்து ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்குது. அது வரைக்கும் படுத்து தூங்கிட்டுங்க. அப்புறம் எந்திரிச்சு அப்பாவை படுக்க சொல்லிட்டு நான் அப்படியே வண்டியை ஓட்டலாம். லெஃப்ட் லெஃப்ட் வந்துடுங்க. அந்த லாரி போகுது பாருங்க, அதில் வந்துடுங்க. பாண்டிச்சேரிக்குள்ளே என்ட்ரு ஆயாச்சுங்க. முன்னாடி போயிட்டுங்க டீசல் அடிச்சிருவோம். ஒரு நூறு லிட்டர் அடிச்சிடலாங்க. மணி மூணே முக்கால் ஆயிடுச்சு. டீசல் அடிச்சுட்டு ஸ்பாட்டுக்கு போனால் கரெக்டாக இருக்குங்க டைமு. ஒரு அஞ்சு மணி பக்கம் ஆயிரும். இப்போ வந்துங்க நம்ம இன்னும் பாண்டிச்சேரிக்குள்ளேயே போகலங்க. இது வந்து பா பாண்டிச்சேரிக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்க ஒரு சின்ன பாண்டிச்சேரி இடங்க, காலப்பேட்டைங்கிற ஊர். இது சும்மா சின்னதாக வருங்க அந்த ஊர் மட்டும். அடுத்தது மறுபடியும் தமிழ்நாடு வந்துடும். அதுக்கப்புறம் தாங்க மெயின் பாண்டிச்சேரி. டீசல் அடிச்சிட்டுங்க. ஃபுல் ரைட்டுங்கப்பா. டீசல் அடிச்சுட்டுங்க. இப்போ தான் ஒரு ஆறரை மணிக்கு வண்டி எடுத்தோம் பங்குலேருந்து. இப்போ நேராக விழுப்புரம் ரோடுங்க. நம்ம கம்பெனிக்கு இன்னும் ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்குது. பார்த்துட்டே போகிறோங்க, மீன் எங்கேயாச்சும் போட்டிருக்காங்களா அப்படின்ட்டு. லோடு ஏற்றுற ஸ்பாட்டுக்கே வந்தாச்சுங்க. மீன் எங்கேயும் இல்லைங்க. அதனால் காலைல சேமியா மட்டும் இருந்துச்சு, செஞ்சாச்சு. மதியத்துக்கு சாப்பாடு வச்சுட்டு ஹோட்டலில் குழம்பு வாங்கிக்கலாம். லோடு ஏற்ற ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க.
அரிசி வந்துங்க ஒரு வேளைக்கு மட்டும் தான், மதியத்துக்கு மட்டும் ஊற வச்சுட்டு செஞ்சுட்டு மதியம் மீன் குழம்பு வாங்கிக்கலாங்க கடையில். பார்க்குறீங்களா மீன் மீனுன்னு சொல்கிறேன்னு? ஆமாங்க, நேற்று சென்னையிலே எடுக்கலான்னு பார்த்துட்டு எடுக்கலையா, அதனால் மீன் மேலே கொஞ்சம் பைத்தியம் ஆயிடுச்சுங்க. அதனால் மீன் குழம்பு சாப்பிட்டா கூட கொஞ்சம் மனசுக்கு திருப்தி ஆயிரும். அவ்வளோதாங்க, ஏற்றி முடிச்சாச்சு. நான் ரெடியாக பாயை மட்டும் தூக்கி மேலே வச்சு அது மேலே ஜாலியாக உட்காந்துருக்குங்க. இன்னும் ஒரு ஒரு பேக் ஏற்றுனா பாயை மட்டும் ஒரே ஒரு பாய் போட்டுக்கலாங்க, பச்சை பாய் மட்டும் போட்டுக்கலாம், மழை வராதுங்க. அதனால் எஸ்ஆர்எஃப் பாய் அப்படியே விட்டுட்டு பச்சை பாய் மட்டும் போட்டு போயிடலாம். லோடு ஏற்றிட்டுங்க, பாயெல்லாம் நீட்டாக கட்டிட்டோம். போயிட்டுங்க கணக்கு முடிச்சுட்டு பில்லு என்ன தருவாங்க தெரில, வாங்கிட்டு கிளம்பலாம். போகலாம் போகலாமாங்க போகலாமாங்க போகலாமாங்க. ஆ ஆ போதும் போதும் போதும். பார்ப்பேங்க, நான் வேடசந்தூர் போயிட்டு ஊருக்கு போனாலும் போயிடுவேன், கொஞ்சம் ஒர்க் இருக்குது. அப்பா தான் போயிட்டு இறக்கிட்டு பட்டாசு ஏற்றிட்டு வருவாருன்னு நினைக்கிறேன்.
போயிட்டுங்க ஆளுக்கு ரெண்டு ரெண்டு மீன், மீன் குழம்பு, ரசம் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. சாப்பிட்டு ஒரு குட்டி தூக்கம் போடுவோம். அப்புறம் பில்லு வந்ததுக்கப்புறங்க அப்படியே ஜாலியாக கிளம்பலாம். மீனில் பீஸ் போட்டு வாங்கிட்டு வந்துருப்பாங்கப்பா. இருக்குதா பீஸு? நீங்கள் போட்டுங்க. ம் போதும். ஆ இப்போ திருச்சியிலிருந்துங்க திண்டுக்கல் ரோடு கட் பண்ணி போயிட்டுருக்கோம். பெரம்பலூர் டோல்கேட்டில் வந்து சாப்பிட்டேங்க. அப்பா அது வரைக்கும் ஓடிட்டு வந்தார் பாண்டிச்சேரியிலிருந்து. அப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் இப்போ நான் ஓடிட்டு போயிட்டுருக்கேங்க. மணி இப்போ பன்னெண்டேகால் ஆகுது. வேடசந்தூர் வரைக்கும் ஓட்டிகிட்டு போயிட்டுங்க. அப்புறம் அதுக்கு மேலே வந்துட்டு நம்ம அப்பா வெளியே போட்டோம்னா அப்பா கம்பெனிக்கு போயிடுவார். நம்ம அப்படியே பஸ் ஏறி ஊருக்கு போகலாங்க. நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டிருந்தாருங்க, தொப்பூரில் வந்துட்டு பஸ்ஸு அந்த டவுனில் வந்து ஸ்பீடாக போகுது, ஆனால் எப்படி லாரி மட்டும் ஏன் ஆக்சிடெண்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி கேட்டார். அதாவதுங்க இப்போ பஸ்ஸில் வந்துட்டுங்க நம்ம அதாவது கண்டக்டர் அண்ணன் டிரைவர் அண்ணன் பொறுத்த வரைக்கும் பஸ்ஸில் பேசஞ்சர்னு சொல்ல மாட்டாங்க, சீட்டு டிக்கெட்டு இப்படிதாங்க சொல்லுவாங்க. நாமளும் அதே ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ ஒரு அறுபது பேர் அறுபது டிக்கெட் ஏறுறோன்னு வைங்க, ஆவரேஜாக ஒரு எண்பது கிலோன்னு வைக்கலாங்க. அப்போ அறுபது இன்ட்டு எண்பது எவ்வளோ ஆச்சுங்க? மொத்தம் நாலாயிரத்தி எட்நூறு. கணக்குக்கு ஒரு அஞ்சு டன்னுங்க வெயிட்டு. வண்டி பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து அது லோடுங்க, நம்ம எவ்வளோ ஏறுறோம் அப்படிங்கிற கெப்பாசிட்டி தான். இப்போ கணக்குக்கு அது ஆறு வீலுங்களா, ஆறு வீலுன்னா ஒரு பதினொன்று பன்னெண்டு டன் வரைக்கும் லாரி மாதிரி தாங்க கெப்பாசிட்டி இருக்கும். இப்போ நம்ம அதில் வந்துட்டுங்க மேக்ஸிமம் ஒரு அஞ்சு டன்னா வெயிட் இருக்கும்போது நமக்கு வந்து அது வெயிட் மாதிரியே தெரியாதுங்க. அது இல்லாமல் பஸ்ஸு பொறுத்த வரைக்கும் அதான் அங்கே வெயிட் மாதிரியே தெரியாது, பாதிக்கு பாதி தானே ஏறுறாங்க. வெயிட் வந்து அதை அதோட கெப்பாசிட்டியை விட பாதி பாதி இருக்கிறனால டவுனில் வந்து ட்ரம் ஹீட் ஆகுங்க. பஸ்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரம் ஹீட் ஆகும், இருந்தாலும் லாரி அளவுக்கு ஹீட் ஆகாது. அதனால வந்து பார்த்திங்கன்னா பிரேக்கும் ஃபெயிலியர் ஆகாதுங்க. பஸ்ஸில் டக்குன்னு பிரேக் அடித்தாலும் நின்றும், வேக்கமும் டக்குன்னு குறையாது. நம்மளுது வந்து லாரி அப்படி கிடையாதுங்க. இப்போ நம்மளதெல்லாம் பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சு டன் ஏற்றுறோமா, அதே மாதிரி பதினாலு இல்லை முப்பது டன்னுங்க. அந்த மாதிரி வெயிட் அதிகமாக அதிகமாக அந்த டவுனில் வந்துட்டு ஸ்பீடு அதிகமாகுங்க. எப்பயுமே இப்போ மேட்டில் வந்து எப்படி நமக்கு இப்போ வந்து இப்போ கியர் வாங்குதோ அந்த மாதிரி டவுனில் வந்துட்டு நமக்கு வெயிட் அதிகமாக இருக்கும்போது வந்து ஸ்பீடு ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகுங்க. அப்படி இன்க்ரீஸ் ஆகும்போது தான் நமக்கு அந்த ரொட்டேஷனை வந்துட்டு பிரேக் அடிக்கும்போது அந்த பிரேக்ஸை போய் பிடிக்குது பார்த்தீங்களா அந்த ட்ரம்மை, அப்போ வந்து அது ஹீட் ஆகிறது.
அதனால தாங்க பிரேக் ஃபெயிலியர் ஆகிறது. அதனால தான் பஸ்ஸு வந்துட்டு நம்ம தொப்பூரில், தொப்பூர்னு கிடையாதுங்க, எந்த ஒரு இறக்கமாக இருந்தாலும் பஸ்ஸு வந்துட்டு ஓட்டணும். அதாவது பிரேக் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வந்து வாய்ப்பு கம்மி தான். ஒரு சில இடத்துல, அதாவது ஊட்டி இந்த மாதிரி இடத்துலலாம் ரொம்ப பெண்டு இருக்குது பார்த்தீங்கன்னா, ஹேர்பின் பெண்டு, அந்த மாதிரி இடத்துலலாம் வந்துட்டு நம்ம பார்த்து டர்ன் பண்ணணுங்க. பிரேக் ஃபெயிலியர் ஆகிறது வந்து வாய்ப்பு கம்மி. In case turning mistake, over ஸ்பீடில் போய் கட் அடிச்சு வண்டி அப்செட் ஆகிறது, இந்த மாதிரி தாங்க மிஸ்டேக் ஆகும். மற்றபடி பஸ்ஸெல்லாம் வந்து பார்த்தோம்னா டவுனில் வந்து லாரி அளவுக்கெல்லாம் ஹீட் ஆகாதுங்க. ட்ரம்மு பிரேக்கும் ஃபெயிலியர் ஆகாது. அவ்வளோதாங்க, மணப்பாறை வரப்போகுது. மணப்பாறை தாண்டி ஒரு டோல்கேட் ஒன்று வருங்க. அங்கே போனால் தான் டீ குடிக்க முடியும். இந்த லைனில் வந்துட்டுங்க திருச்சியிலிருந்து திண்டுக்கல் போகிற வழியில் இந்த ஒரு டோல்கேட் தாங்க இருக்குது. ஒன்று தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். பொன்னம்பலம்பட்டி டோல் பிளாசான்னு இருக்குங்க, இது ஒன்று தான். அதுவே வந்து பார்த்தோம்னா ஆறுநூற்றி நாற்பது ரூபாங்க நம்ம பன்னெண்டு வீலுக்கு. மொத்தம் பாண்டிச்சேரியிலேருந்து வரும்போதுங்க நாலு டோல்கேட் வரும். ஒன்று வந்து உளுந்தூர்பேட்டை தாண்டி ஒன்று வருங்க, அப்புறம் பெரம்பலூர் தாண்டி ஒன்று வரும், அப்புறம் சமயபுரம் டோல்கேட் ஒன்று, அடுத்தது இப்போ திருச்சியிலேருந்து திண்டுக்கல் போகிறோம்லங்க, அந்த மணப்பாறை தாண்டி ஒரு டோல்கேட்டு, நாலு தாங்க. நம்ம நேராக திண்டுக்கல் போய் வேடச்சந்தூர் போக மாட்டோங்க. நேராக திண்டுக்கலுக்கு முன்னாடி வடமதுரைன்னு ஒரு ஊர் இருக்குது. அதுலேருந்து ரைட்டில் விட்டோம்னா அதோட ஹைவே முடிஞ்சதுங்க. அதுலேருந்து ரைட் விட்டோம்னா நேராக ஒரே ரோடு வேடச்சந்தூருக்கு. வேடச்சந்தூர் வந்தாச்சுங்க. நல்லா ரோடு போட்டிருப்பாங்களாட்டு இருக்குங்க அங்கே. நாமளும் பஸ் ஸ்டாப் வந்துருச்சு, இறங்கி ஊருக்கு கிளம்பலாம். சரி போய்ட்றாங்கப்பா.
சரி போயிட்டு வந்தாங்க. பஸ் ஏறி நான் நாமக்கல்ல வந்து டோல் ஸ்டேஷனில் இறங்கிக்க.
ஆ
என்ன தூங்கி கீங்கி சேலம் கீது போயிடாத.
சேலம் போக மாட்டேங்க, முழிச்சுக்குவேன்.
ஆ சரி தாங்க, சரி போயிட்டு வா.
சரி போய்ட்றேங்கப்பா.
ஆ சரி தாங்க.
சரி போய்ட்றேங்கப்பா. ஆ ஆ ஆ.